அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான மோதல் இடம்பெறுமா இல்லையா என்பதுதான் இன்று உலகளவில் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அமெரிக்கா முழு படைகளையும் ஏறக்குறைய தன்னுடைய முழுமையான போர் விமானங்களையும் குவித்திருக்கின்றார்கள். விமானந்தாங்கி கப்பல்கள் ஈரானை சுற்றி வளைத்திருக்கின்றன. அமெரிக்காவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் அத்தனை நேட்டோ நாட்டு விமானங்களும் அணிவகுத்து நிற்கின்றன. ஆனால் ஒற்றை நாடாக நிற்கக்கூடிய ஈரானை தாக்குவதற்கு இவ்வளவு படைகளை குவித்த பின்னரும் மிகப்பெரிய அச்சம், தயக்கம் அமெரிக்காவுக்கு இருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்கா திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள், அமெரிக்கா திட்டம் வகுத்து கொண்டிருக்கின்றார்கள், அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் தாக்கப் போகின்றார்கள் என்றெல்லாம் அமெரிக்க சார்பு ஊடகங்களும் ஏனையவர்களும் கூறினாலும் கூட, இவ்வளவு திட்டங்களை வகுத்த பின்னரும் கூட ஒரு திட்டம் வகுப்பதென்றால் அது ஈரான் மீதான அச்சத்தினாலன்றி வேறில்லை. இந்த சூழ்நிலையில்தான் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி துருக்கி சென்ற பின் மிக முக்கியமான விடயங்களை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா சீனாவின் எதிர்பாராத முடிவுகள் அமெரிக்காவுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். துருக்கி சென்றடைந்த ஈரானின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி துருக்கி அதிபர் எர்டோகன் மற்றும் துருக்கியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கக்கன் பிடானுடன் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதில் அமெரிக்காவினுடைய சில நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு ஈரான் ஒரு சமாதான நடவடிக்கைகளுக்கு முன்வர வேண்டும் என்று அமெரிக்காவின் உடைய செய்தியை துருக்கி கூறியதாகவும், ஆனால் ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் திட்ட தெளிவாக அமெரிக்கா முன்வைத்த நிபந்தனைகளை நிறைவேற்றிவிட்டு அமெரிக்காவிடம் மண்டியிட்டு ஈரான் பேச்சுவார்த்தைக்கு முன்வராதென்பதை எர்டோகனிடம் முகத்துக்கு நிறைய தெரிவித்து விட்டார்கள் என துருக்கி ஊடகங்களே செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் நிபந்தனைகளை ஏற்கனவே பார்த்து விட்டோம். ஈரான் அணுசக்தி திட்டத்தை, அணு மைய திட்டங்களை நிறுத்த வேண்டும், பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை திட்டங்களை மட்டுப்படுத்த வேண்டும், பிராந்திய ஆயுத இயக்கங்களுக்கு தேவையான உதவிகளை நிறுத்த வேண்டும், ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகள் போன்றவர்களுக்கான உதவிகளை நிறுத்த வேண்டும். இந்த விடயம்தான் துருக்கி அதிபராலும் முன்வைக்கப்பட்டது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், துருக்கி இதில் அமெரிக்காவின் உடைய ஒரு கைப்பிள்ளையாக எப்படியாவது ஈரானை அமெரிக்கா தாக்கும் என்பதற்கப்பால் ஈரான் தாக்குதலால் அமெரிக்க நிலைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்காக துருக்கியும் களமிறங்கி இருக்கின்றார்கள். துருக்கிக்கு மற்றொரு கவலை, ஈரானில் ஸ்திரமற்ற ஒரு நிலை ஏற்பட்டால், ஈரானிய அகதிகள் உள்ளே வந்துவிட்டால் தங்களுக்கு சிக்கல். இந்த ரெண்டு காரணங்களுக்காக துருக்கி பல மணி நேர பேச்சுவார்த்தை எர்டோகனிடம் நடைபெற்றாலும் ஈரான் முறை திட்ட தெளிவாக கூறிவிட்டார்கள். அதிலும் அப்பாஸ் அரக்ஷி ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகின்றார். அமெரிக்கா எப்போதுமே உண்மையாகவும் விசுவாசமாகவும் எங்களுடன் நடந்து கொண்டதில்லை. அவர்களுடன் பல தடவை பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கின்றோம், பல ஒப்பந்தங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். ஆனால் ஒருபோதும் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை கடைபிடித்ததில்லை. அது அணுசக்தி தடுப்பு ஒப்பந்தம் முதல் பல ஒப்பந்தங்களில் எங்கள் முதுகில் குத்தி இருக்கின்றார்கள். அது ட்ரம்பினுடைய நிர்வாகமும் சரி, ஜோ பைடனுடைய நிர்வாகமும் சரி, ஈரான் முதுகில் குத்தித்தான் பழகி இருக்கின்றார்கள். ஈரானுக்கு விசுவாசமாக இவர்கள் ஒருபோதும் நடந்து கொள்வதில்லை என்ற ஒரு புதிய விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான விடயம். எங்களுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களில் சமரசம் செய்து கொள்ளும் பேச்சுக்கே இடமில்லை. இது எமது நாட்டின் உயிர் வாழ்தலுக்கான திட்டம். அவர் மிகச்சரியாக குறிப்பிடுகின்றார். இப்போது ஒரு நாட்டிடம் அணுசக்தி இருக்கின்ற பொழுது, அணு ஆயுதங்கள் இருக்கின்ற பொழுது அந்த நாட்டை தாக்குவதற்கு எவ்வளவு பெரிய நாடு என்று சொன்னாலும் யோசிப்பார்கள். உதாரணமாக ரஷ்யாவை அமெரிக்கா தாக்க நினைத்தாலோ, சீனாவை தாக்க நினைத்தாலோ, வடகொரியாவை தாக்க நினைத்தாலோ, ஒரு அணு ஆயுத சக்தி கொண்ட நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கே எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் அச்சம் கொள்வார்கள். ஏனெனில் அவர்கள் திருப்பி ஒரு கட்டத்தில் அணு ஆயுத தாக்குதலை நடத்திவிட்டால் நாட்டின் பெரும் பகுதி அழிந்துவிடும். அதன் பின்னர் பதிலடி கொடுப்பது வேறு விடயம். முதலில் ஒரு அணு ஆயுத தாக்குதலை ஒரு நாடு நடத்திவிட்டால் பல நகரங்களே சுக்குநூறாகிவிடும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் அணு ஆயுதங்கள் இன்னும் தயாரில்லாத நிலையில் ஈரானிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் அதன் பாலிஸ்டிக் ஏவுகணைகள். இன்று வரை ஈரான் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் மிக பரந்தளவிலான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு அச்சப்படுவதற்கான காரணமே ஈரானின் ஏவுகணைகள் அமெரிக்க நிலைகளை கடந்து இஸ்ரேலையும் தரைமட்டமாக்கிவிடும். ஈரானினுடைய பாலிஸ்டிக் கெப்பசனிக் ஏவுகணை பலத்தை உணர்ந்திருப்பதனால் தான் அவர்கள் மிகப்பெரிய அச்சம் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் இந்த பாலிஸ்டிக் அணுசக்தி திட்டத்தை கூட பெரிய அளவில் பேசுவதில்லை. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மட்டுப்படுத்த வேண்டும். அது ஒரு பழமொழி சொல்லுவார்கள், வல்லவனுக்கு புல்லுமாயுதம் என்று. இவ்வளவு பெரிய விமானந்தாங்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள், அணுவாயுதங்களை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவும் கூட்டாளிகளும் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு இன்று அஞ்சி போயிருக்கின்றார்கள். ஈரானிய ட்ரோன்களுக்கு அஞ்சி போயிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த அணுசக்தி திட்டத்தை கூட பேசுவதில்லை. பாலிஸ்டிக் ஏவுகணை உற்பத்தியை எப்படியாவது தடுத்து நிறுத்த பல முனைகளில் முயற்சி செய்கின்றார்கள். இறுதியாக அந்த கோரிக்கைகளை ஈரான் மறுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய உயிர் வாழ்தலுக்கான விடயங்களை நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். எங்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்கா எவ்வாறு தயார் நிலையில் இருக்கின்றார்கள், அதே ஒத்த தயார் நிலையில் தான் நாங்களும் இருக்கின்றோம். எங்கள் வலிமை முன்பை விட அதிகரித்திருக்கின்றது. நாங்கள் இன்னும் சிறப்பாக தயாராக இருக்கின்றோம். அமெரிக்காவுக்கு நாங்கள் வழங்கக்கூடிய தெளிவான செய்தி, பேச்சென்றால் பேச்சு, சமாதானம் என்றால் சமாதானம், பேச்சுவார்த்தை என்றால் பேச்சுவார்த்தை. ஆனால் அமெரிக்கா விதித்த நிபந்தனைகளை நிறைவேற்றிவிட்டு அமெரிக்காவிடம் அடிபணிந்து பேச்சுக்கு வருவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. யுத்தம் செய்வதற்கும் முழுமையான தயார் நிலையில் இருக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். ஈரானினுடைய இந்த மன வலிமை உண்மையில் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. அமெரிக்கா அடிக்க முதலே அமெரிக்காவின் காலில் விழுந்து கிடக்கின்ற அரபுலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுக்கு மத்தியில் இத்தனை கப்பல்களையும் ஆயிரக்கணக்கான விமானங்களையும் அமெரிக்காவும் நேட்டோ நாடுகள் நிறுத்தி இருக்கின்றார்கள். கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் நாங்கள் திருப்பி அடிப்போம், சண்டை செய்யப் போகின்றோம் என்று கூறுவதே ஈரான் ஏனைய நாடுகளிலிருந்து மிகப்பெரிய அளவில் வேறுபட்டு நிற்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பலர் பல காரணங்கள் வியாக்கியானங்களை கூறினாலும் அமெரிக்க ஆதரவு சார்புள்ள ஊடகங்கள் எவ்வளவுதான் அமெரிக்காவை மிகவும் உயர்த்தி பேசினாலும் இவ்வளவு பெரிய படை வல்லமை வைத்திருக்கக்கூடிய, இவ்வளவு பெரிய விமானப்படை, கடற்படை, அணுவாயுதங்கள் வைத்திருக்கும் அமெரிக்கா கூட ஹர்முஸ் ஜலச்சந்தி அடைந்து எந்த தாக்குதலையும் நடத்தாமல் தயங்கி நிற்கின்றார்கள், காத்து கிடக்கின்றார்கள் என்பது ஒரு செய்தியை சொல்கின்றது. ஈரான் தெளிவாக தரமாக அரக்ஷி பதிலளித்திருக்கின்றார். அமெரிக்கா மீது நம்பிக்கை இல்லை, அவர்கள் விசுவாசமாக இருந்ததில்லை. இருந்தாலும் எங்கள் நட்பு நாடுகளின் கோரிக்கைக்கு அமைவாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம். அது கௌரவமான முறையில் அமைய வேண்டும். இந்த சூழ்நிலையில்தான் ஈரானின் அதி உச்ச பாதுகாப்பு கவுன்சிலின் உடைய தலைவர், இவர் தற்போது ஈரானில் மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கக்கூடிய அலி லாரிஜானி என்று சொல்லக்கூடிய ஈரான் உச்ச பாதுகாப்பு கவுன்சிலினுடைய தலைவர் நேரடியாக ரஷ்யாவுக்கு சென்று ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அமெரிக்கா இராணுவ நடவடிக்கையை தொடங்கினால் மத்திய கிழக்கு முழுவதும் உள்ள அமெரிக்க தூதரகங்களை நாங்கள் தாக்குவோம் என்ற விடயத்தில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை புடினிடமும் அவர் தெரிவிக்கின்றார். ஏனெனில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் சில ரகசிய தொடர்புகள் இருக்கின்றன. அதை ரஷ்யாவும் உறுதிப்படுத்த வேண்டும். ரஷ்யாவுக்கு சொல்லுகின்றார். ஈரான் உயர் பாதுகாப்பு அலி ஷாரானி பிராந்திய ஆலோசனைகளை நடத்தியிருப்பதுடன் புடினை சந்தித்த பின்னர் மிக முக்கியமான விடயங்களை பேசுகின்றார். ஈரான் இம்முறை எந்த ஒரு கட்டத்திலும் வளைந்து செல்லாதெனவும் பேச்சுவார்த்தைகள் நியாயமான முறையில் நடக்க வேண்டும் என்ற அப்பாஸ் அரக்சியின் கருத்தை தெரிவித்திருப்பதுடன் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை மூலம் ஒரு ஒப்பந்தம் மூலம் நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க விரும்புகின்றார். அவர் உண்மையில் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்பினால் அல்லது உண்மையிலேயே சமாதானத்தை விரும்பினால் ஈரானுக்கு அண்மையில் எத்தனை போர்க்கப்பல்களையும் விமானம் தாங்கிகளையும் ஏவுகணைகள் நிரம்பிய கப்பல்களையும் குவித்து வைத்திருக்க வேண்டும். உண்மையில் ஒருவனுடன் சமாதானம் பேச வருபவன் கத்தி வாள் பொல்லுகளுடன் சென்று அவனுடைய கதவை தட்டி சமாதான பேச்சுக்கு வா என்று குறிப்பிடுவதில்லை. கத்தி வாள் பொல்லு ஆயுதங்களை எல்லாம் கொண்டு ஒருவனுடைய வீட்டு கதவை தட்டி வா உன்னுடன் சமாதானம் பேசுகின்றோம் என்று கேட்பதை போலதான் ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் இருக்கின்றன. அவர் அதை தெளிவாக கூறுகின்றார். அலி ஜிரானி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதனுடைய லட்சணம் இதுவா? எப்படித்தான் ஒரு நாட்டை பேச்சுவார்த்தையை கேட்பதா? அதற்கு ஈரான் நாடு கிடையாது. எனவே இந்த படைக்குவிப்பை அகற்றுங்கள், நிபந்தனைகளை அகற்றுங்கள், பேசுவோம் என்ற விடயத்தை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவ்வாறான சம்பவங்களுக்கு மத்தியில் மேலும் அமெரிக்காவை அதிர வைத்த ஒரு புதிய விடயம் வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினம் குறிப்பிட்டோம், சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் ஹார்முஸ் ஜலச்சந்தியில் ஈரான் தொடங்க இருக்கும் பயிற்சி, இராணுவ கடற்படை பயிற்சி நாளைய தினம் ஆரம்பமாகும் என்று அதிகாரப்பூர்வமாக ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. இந்த பயிற்சியில் பங்கு பெற்றுவதற்காக சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் சென்றிருந்த சூழ்நிலையில் ரஷ்யாவும் இந்த பயிற்சியில் இணைந்து கொள்ளப் போகின்றது என்ற அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கின்றது. பற்றி எரியக்கூடிய ஹார்முஸ் ஜலச்சந்தி, ஓமன் வளைகுடா அல்லது இந்திய பெருங்கடலின் சில பகுதிகளுக்கு அருகில் இந்த பயிற்சிகள் இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இது பாதுகாப்பு பெல்ட் தொடர் அல்லது பிரிக்ஸ் தொடர்பான ஒத்துழைப்பு கட்டமைப்பின் கீழ் இருக்கலாம் என்றும், ஹார்முஸ் ஜலச்சந்தியில் ஈரானின் அறிவிக்கப்பட்ட இந்த கடற்படை பயிற்சிகள் இந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்டு ஒரு நேரடி எச்சரிக்கை என நேட்டோ நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஹார்முஸ் ஜலச்சந்தியை நோக்கி படைகளை குவித்து வைத்திருக்கின்றாயா, ஹார்முஸ் ஜலச்சந்தியை நோக்கி இலக்கு வைத்திருக்கின்றாய், அங்கு வந்தே நாங்கள் பயிற்சிகளை செய்கின்றோம், முடிந்தால் தடுத்துப்பார் என்பதைப் போல நாளைய தினம் ஈரான், சீனா, ரஷ்யாவினுடைய போர் பயிற்சி ஆரம்பமாக போகின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டோம், இந்த போர் உக்கிர கட்டத்தை அடைந்தால் ஈரான் ஒருவேளை ஹார்முஸ் ஜலச்சந்தியை மூட வாய்ப்பு இருக்கின்றது. அவ்வாறு மூடிவிட்டால் உலகின் இருபது சதவீதமான எண்ணெய் வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி இந்த பாதையினூடாகவே நகர்கின்றது. ஒட்டுமொத்த உலக வர்த்தகமும் அடிவாங்கிவிடும். ஈரானுடைய அமெரிக்காவினுடைய வர்த்தகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக வர்த்தகமும் கிடப்பில் போய்விடும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம். எனவே இந்த ஹார்முஸ் ஜலச்சந்தியில் ஒரு பயிற்சியை நடத்தும் போதே பலருக்கு ஒரு பதற்றம், ஒரு லைவ் ட்ரில், ஒரு போர் பயிற்சி நடக்கின்ற பொழுது, இந்த பயிற்சி நடக்கின்ற பொழுதே கப்பல்கள் சென்று வருவது மிகவும் கடினம், வர்த்தக கப்பல். இவ்வாறு இரண்டு நாள் பயிற்சி செய்யும் போது அந்த இடத்தில் எவ்வளவு பொருளாதார ரீதியிலான பாதிப்புகள், கப்பல் போக்குவரத்தில் நெருக்கடி ஏற்படுகின்றது என்பதை அமெரிக்காவுக்கும் உலகுக்கும் ஈரான் காட்ட விரும்புகின்றார்கள். எனவே நிரந்தரமாக இந்த பகுதி மூடப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை காட்டுவதற்காகவும் கூட இந்த பயிற்சி இருக்கலாம். U S S Abraham Lincoln, U S S Bush போன்ற கப்பல்கள் வந்திருந்தாலும் கூட இவற்றுக்கு மத்தியில் ஈரானின் இந்த பயிற்சி தற்போது நாளைய தினமே ஆரம்பிக்கின்றது. ரஷ்யா சீனா கூட்டிணைந்த பயிற்சி என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஐசிசி ட்ரம்பினுடைய நேரடி கூலிப்படை அல்லது காவல் படை, தேசிய படைக்கு எதிராக அமெரிக்காவில் இடம்பெறும் போராட்டங்கள் உச்சமடைந்திருக்கின்றது. இன்றைய தினம் ஏறக்குறைய அமெரிக்காவின் அத்தனை நகரங்களிலும் இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஆறாவது அவென்யூ நியூயார்க் நகரில் ஆயிரக்கணக்கானவர்கள் சென்று பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காகவும் துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய ஐசிசியினுடைய நடவடிக்கைகளை கொடுத்தும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். சான் பிரான்சிஸ்கோவில் ஏறக்குறைய ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஐசிக்கு எதிராக வீதிகளில் இறங்கி மிகப்பெரிய போராட்டம். வரலாற்று சிறப்புமிக்க லத்தீன் அமெரிக்க சுற்றுப்புறமான மிஷன் மாவட்டத்தில் உள்ள மிஷன் லொடஸ் பூங்காவை மக்கள் வெள்ளம் சூழ்ந்து கொண்டு இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள், வணிக வளாகங்கள், பல்பொருள் அங்காடிகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய தொழிற்சங்கங்கள், மாணவர் அமைப்புகள், பல்கலைக்கழகங்கள் என பலரும் பங்கு பற்றிய இந்த போராட்டம் காரணமாக ஏறக்குறைய அமெரிக்காவை முடங்கி இருக்கின்றது. நியூயார்க்கில் சான் பிரான்சிஸ்கோ சான் பிரான்சிஸ்கோவில் மட்டும் கிடையாது, வாஷிங்டனில், நியூஜெர்சியில், கலிபோர்னியாவில், டெகாஸில், அமெரிக்கா முழுவதும் ட்ரம்புக்கு எதிரான மிக பெரும் போராட்டம். அதிலும் ட்ரம்பினுடைய அந்த கட்டடம் ட்ரம்ப் டவர்ஸ் ஹோட்டலுக்கு எதிரிலே போராட்டக்காரர்கள் செல்லும்போது ட்ரம்பை கெட்ட வார்த்தையால் சரமாரியாக திட்டி தீர்த்தார்கள். கெட்ட வார்த்தைகளை நாங்கள் யூடியூபில் பயன்படுத்த முடியாது. மிக மோசமாக ட்ரம்பை திட்டி தீர்த்தபடியே ட்ரம்பின் டவர்ஸுக்கு முன்னால் மிகப்பெரிய அளவில் அவர்கள் அங்கு ஒரு எதிர்ப்பை வெளியிட்டார்கள். சில இடங்களில் அங்கு ஐசிசி படைகளினுடைய இடங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் பல இடங்களில் நிறுத்தப்பட்ட ஐசிசி படைகள் தங்களுக்கு எதிரான போராட்டத்தில் இருக்கும் மக்களை அச்சுறுத்த முனைந்த போது அவர்களுடைய வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன, அவர்களுடைய தீயணைப்பு வண்டிகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மக்கள் ஒரு மிகப்பெரிய கோபம் இந்த ட்ரம்பினுடைய ஆட்சிக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் அனைத்து நகரங்களிலும் அமெரிக்க ட்ரம்புக்கு எதிராகவும் ஐசிசி படைகளுக்கு எதிராகவும் ஒன்றிணைந்திருப்பது ட்ரம்பினுடைய ஆட்சிக்கு விடுக்கப்பட்ட நேரடி அச்சுறுத்தல் அல்லது ட்ரம்பினுடைய ஆட்சிக்கு விரைவில் சாவு மணி அடிப்பதற்குரிய வாய்ப்புகளாகத்தான் இருக்கின்றன. ஏனெனில் ஒரு சம்பவம் நடைபெற்றால் ஒன்று இரண்டு நாட்களில் மக்கள் அதற்காக போராடுவார்கள். வேறு விடயங்கள் வந்தவுடன் அவற்றை மறந்து அடுத்த வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். ஆனால் தற்போது தொடர்ச்சியாக பத்தாவது நாளாக இந்த ஐசிக்கு எதிராகவும் ட்ரம்புக்கு எதிராகவும் இடம்பெறும் போராட்டம் ட்ரம்பின் ஆட்சி மீது அமெரிக்க குடிமக்கள் எவ்வளவு தூரம் வெறுப்படைந்திருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. எனவே இந்த போராட்டங்கள் அமெரிக்க அரசியலில் ட்ரம்பினுடைய குடியரசுக் கட்சிக்கான மிக பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. பல்வேறுபட்ட மாகாணங்கள், ஜனநாயக கட்சி ஆட்சி செய்யாத மாகாணங்களில், குடியரசுக் கட்சியின் ஆளுகைக்குள் இருக்கக்கூடிய மாகாணங்களில் கூட இந்த ட்ரம்புக்கு எதிரான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் தீவிரமடைந்திருக்கின்றது. ஏறக்குறைய இந்த போராட்டம் நாளை ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் மேலும் தீவிரமடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏறக்குறைய அமெரிக்காவினுடைய பல நகரங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஈரான் போராட்டங்கள் குறித்தும் வேறு நாடுகளில் நடக்கும் போராட்டங்கள் குறித்தும் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன என்பதுதான் தற்போதுள்ள நிலை. அடுத்து காசாவில் அமைதி வாரியம், பாதுகாப்பு கவுன்சில் காசாவை நாங்கள் அபிவிருத்தி செய்யப் போகின்றோம் என ட்ரம்பும் கூட்டாளிகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலின் அத்துமீறல்களை இவர்கள் தடுத்து நிறுத்த முன்வரவில்லை என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இந்த நிலையில் இன்று ஒரு மிக துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் காசாவில் நடத்திய கொடூரமான தாக்குதலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மூன்று குழந்தைகள் உட்பட பன்னிரண்டு பேர் மரணித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா எகிப்து எல்லையிடையிலான ராஃபா எல்லை இன்றைய தினம் திறக்கப்படலாம் என்று இஸ்ரேலினுடைய தரப்பால் தெரிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் ராஃபா எல்லை திறக்கும், மக்கள் சுதந்திரமாக சென்று வரலாம் என்று அவர்கள் நினைத்திருக்கும் நேரத்திலே மிக மோசமான தாக்குதல். பன்னிரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனின் டொனாஸ்க் பிரதேசத்தில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைன் இராணுவத்தினரின் உடைய பிக்கப் வாகனங்களும் இராணுவ துருப்புக்காவி வாகனம் ஒன்றும் பற்றி எரிந்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. நாங்கள் நேற்றைய தினம் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தோம். பார்த்த நண்பர்கள் அதை அறிந்திருப்பார்கள். தன்னுடைய கோரிக்கையை ஏற்று ரஷ்யாவும் உக்ரைனும் ஒரு வார காலம் போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்திருக்கிறார்கள். உக்ரைனில் மிக மோசமான குளிர்காலம் ஆரம்பித்திருப்பதால் ரஷ்ய தாக்குதலை நிறுத்துவதற்கு சம்மதித்திருக்கின்றார்கள். என்னுடைய பேச்சுக்காக என ட்ரம்ப் மார்த்தட்டி கூறியிருந்தார். ஆனால் ட்ரம்ப் அறிக்கை விட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கூட கடப்பதற்குள் ரஷ்யா மிக கடுமையான ட்ரோன் தாக்குதலை உக்ரைனின் பல பகுதிகளில் நிகழ்த்தி இருக்கின்றார்கள். எனவே ட்ரம்பினுடைய பேச்சுக்கள், அறிவிப்புகள் இவ்வாறு தான் இருக்கும் என தெரிவித்திருந்தோம். இன்று ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ரஷ்யாவினால் உக்ரைனுக்குள் நடத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஒரு மிகப்பெரிய சோகமான செய்தி. மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள கிழக்கு காங்கோவில் சுரங்கம் ஒன்று இடிந்து விழுந்ததில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அந்நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இது காங்கோ அரசுடன் போராடக்கூடிய கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி என்பதால் அங்கு பெரிய அளவில் மீட்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள முடியவில்லை. இந்த மரணங்கள் கோமா நகரிலிருந்து வடமேற்கே இருக்கக்கூடிய சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சுரங்கத்தில் நடைபெற்றிருப்பதாகவும், உயிரிழந்தவர்களினுடைய சடலங்களை மீட்பதிலோ அல்லது அங்கு மண்ணுக்குள் அகப்பட்டவர்களை மீட்பதிலேயோ மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டிருப்பதால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான உலக செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.